ஆ ஆ மணிமாலை அணிமாலை மனமாலையே, மரியன்னை ஜபமாலை ஜபமாலையே, வினை போக்கும் துணையாகும் வழியாகுமே, மனை காக்கும் மனம் காக்கும் மகிழ்வாகுமே, அடி காக்கும் மரணாகும் ஜபமாலையே, திருத்தாயை தினம் காட்டும் அருள் மாலையே, அருள் மாலையே, அருள் மாலையே, மணிமாலை அணிமாலை மனமாலையே, மரியன்னை ஜபமாலை ஜபமாலையே. இறை நோக்கும் திருவாக்கும் திருத்தியானமே, குறை நீக்கும் கரை சேர்க்கும் களமாகுமே, இறையுண்மை மறையுண்மை அடையாளமே, தரையோர்க்கு மறி தந்த கொடையாகுமே. இதயத்தை இறை காக்கும் அணையாகுமே, உதயத்தை உளம் காட்டும் சுனையாகுமே. விசுவாசம் நம்பிக்கை உருவாக்குமே, உனதாற்றல் மனதாற்றல் கருவாக்குமே. விசுவாசம் நம்பிக்கை உருவாக்குமே, உனதாற்றல் மனதாற்றல் கருவாக்குமே. மணிமாலை அணிமாலை மனமாலையே, மரியன்னை ஜபமாலை ஜபமாலையே.
அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் வாரம், வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து. அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் ஒன்று இரண்டு. குருக்களே, சாக்கு உடை உடுத்திக்கொண்டு தேம்பி அழுங்கள். பலிபீடத்தில் பணிபுரிவோரே, அலறிப் புலம்புங்கள். என் கடவுளின் ஊழியர்களே, சாக்கு உடை அணிந்தவர்களாய் இரவைக் கழியுங்கள். ஏனெனில் உங்கள் கடவுளின் வீட்டில் தானியப் படையலும் நீர்மப் படையலும் இல்லாமற் போயின. உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டுப் பேரணியைத் திரட்டுங்கள். ஊர்ப் பெரியோரையும் நாட்டில் குடியிருப்போர் அனைவரையும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்தில் கூடிவரச் செய்யுங்கள். ஆண்டவரை நோக்கிக் கதறுங்கள். மிகக் கொடிய நாள் அந்த நாள். ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது. எல்லாம் வல்லவர் அழிவை அனுப்பும் நாளாக அது வரும். சீயோனிலே எக்காளம் ஊதி எச்சரியுங்கள். என்னுடைய திருமலை மேலிருந்து கூக்குரலிடுங்கள். நாட்டில் குடியிருப்பவர்கள் அனைவரும் நடுங்குவார்களாக. ஏனெனில் ஆண்டவரின் நாள் வருகின்றது. ஆம், அது வந்துவிட்டது. அதுவோ இருளும் காரிருளும் கவிந்த நாள். மப்பும் மந்தாரமும் சூழ்ந்த நாள். விடியற்கால ஒளி மலைகள்மேல் பரவுவதுபோல் ஆற்றல்மிகு வெட்டுக்கிளிகளின் பெருங்கூட்டம் வருகின்றது. இதுபோன்று என்றுமே நிகழ்ந்ததில்லை. இனிமேல் தலைமுறை தலைமுறைக்கும் நிகழப் போவதுமில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, வசனங்கள் பதினைந்திலிருந்து இருபத்தி ஆறு வரை. அக்காலத்தில் மக்களுள் சிலர் இயேசுவை குறித்து, பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய்ப்போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்கள். நான் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்றுக்கு தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரண்மனையை காக்கிற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருளையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஒருவரை விட்டு வெளியேறுகின்ற தீய ஆவி வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாற இடம் தேடும். இடம் கண்டுபிடிக்க முடியாமல் நான் விட்டு வந்த எனது வீட்டுக்கு திரும்பி போவேன் எனச் சொல்லும். திரும்பி வந்து அவ்வீடு கூட்டி அழகுபடுத்தப்பட்டிருப்பதை காணும். மீண்டும் சென்று தன்னை விட பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை அழைத்து வந்து அவர்கள் புகுந்து அங்கே குடியிருக்கும். அவருடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமையை விட கேடுள்ளதாகும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, உலக புகழ்பெற்ற அறிவியலாளரான சார்லஸ் டார்வினிடம் குறை சொல்லுகின்ற பழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஒரு முறை அவரும் அவருடைய மனைவியும் ஒரு விருந்திற்கு சென்றார்களாம். அவ்விருந்தில் சாப்பாடு சரியாக சமைக்கப்படவில்லை, ஒழுங்காக பரிமாறப்படவும் இல்லை. வெளிநாடுகளில் இது போன்ற விருந்துகளில் யாராவது ஒருவர் உரையாற்றுவது வழக்கம், டின்னர் ஸ்பீச் என்று அழைப்பார்கள். அந்த உரையும் அன்று சரியாக இல்லை.
இறுதியாக அந்த விருந்தினை ஏற்பாடு செய்திருந்த பெண்மணி டார்வினின் மனைவியிடம் வந்து, எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இன்று எதுவும் நடக்கவில்லை, உங்கள் கணவரும் எங்களை மன்னிப்பார் என நம்புகிறேன் என்று சொன்னாராம். அதற்கு டார்வினின் மனைவி, உண்மையை சொல்லப்போனால் என் கணவர் இன்று மிக்க மகிழ்ச்சியாக இருந்தார். காரணம், இன்று இங்கு இருந்த எல்லாவற்றிலுமே அவரால் குறை கண்டுபிடிக்க முடிந்தது என்று பதில் கொடுத்தாராம். அன்புக்குரியவர்களே, குறை கண்டுபிடிப்பது மிகப்பெரிய கலை என்பது போல பலர் இன்று அதை செம்மையாக செய்து வருகின்றனர். இவர்களை பொறுத்தவரையில் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலோடு இதுவும் ஒன்று. இத்தகைய கலையில் கைதேர்ந்தவர்கள் பரிசேயர்களும் சதுசேயர்களும். இதையே இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. இயேசு சென்ற இடமெல்லாம் அவர் பின்னே சென்று அவர் செய்த நற்செயல்கள் எல்லாவற்றிலும் குறை கண்டுபிடித்தனர். கலிலேய நாட்டில் பணி செய்த இயேசுவின் மீது குறை கண்டுபிடிப்பதற்காக அவர்கள் யூதா நாட்டில் உள்ள எருசலேமிலிருந்து வந்ததாக மார்க்கு குறிப்பிடுகின்றார். மார்க் மூன்று இருபத்தி இரண்டு. குறை கண்டுபிடிப்பதற்காக ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு சென்றவர்கள் அவர்களாகத்தான் இருக்க முடியும். குறை கண்டுபிடிக்கக்கூடிய பழக்கம் பரிசேயர்களோடு முடிந்துவிட்டது என சொல்லிவிட முடியாது. இன்றும் குறை கண்டுபிடிக்கின்ற பழக்கம் நமது குடும்பங்களில் தொடர்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் நம்மில் சிலர் குறை கண்டுபிடிப்பதில் முனைவர் பட்டம் பெற்றவர்கள் போல செயல்படுகிறோம். காரணம், அந்த அளவிற்கு குறை கண்டுபிடிப்பதை மிகச் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் செய்கிறோம். அவ்வாறு செயல்படுகின்ற பொழுது நமக்கும் பரிசேயர்களுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். இன்றைய நற்செய்தியானது நமக்கு இன்னொரு செய்தியையும் தருகிறது. நம்மை பிறர் தவறாக குற்றம் சாட்டுகின்ற பொழுது அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதையும் இயேசு நமக்கு கற்றுத்தருகின்றார். பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார் என்று இயேசு குற்றம் சாட்டப்பட்ட பொழுது அவர் கோபப்பட்டு, வேதனைப்பட்டு, எரிச்சல் பட்டு, மன கொந்தளிப்போடு அக்குற்றச்சாட்டை எதிர்கொள்ளவில்லை. மாறாக அதை அறிவுபூர்வமாக எதிர்கொள்கிறார். அவர்களது குற்றச்சாட்டில் உள்ள குறையை ஆதாரபூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஓர் உணர்ச்சியை இன்னொரு உணர்ச்சியால் எதிர்கொள்ள முடியாது. ஒரு குறையை இன்னொரு குறையால் வென்றுவிட முடியாது. ஒரு காயத்தை இன்னொரு காயத்தால் குணப்படுத்திவிட முடியாது. ஒரு பிரச்சனையை இன்னொரு பிரச்சனையால் சரி செய்துவிட முடியாது. அதுபோல குறை கண்டுபிடித்தலை இன்னொரு குறை கண்டுபிடித்தலின் மூலமோ அல்லது கோபம் மூலமோ அல்லது எரிச்சல் மூலமாகவோ சரி செய்துவிட முடியாது. தெளிவான சிந்தனை, கடவுளின் உடனிருப்பை உணர்தல் ஆகியவற்றின் மூலமாக மற்றவர்களது குறை கண்டுபிடித்தலை நாம் எதிர்கொண்டோம் என்றால் நாம் சரியான பாதையில் பயணிக்கிறோம் என்று அர்த்தம். மன்றாடுவோமாக.
இறைவா, பிறரில் குறை கண்டுபிடிக்காத வரத்தையும், நாங்கள் குறை கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது அதை சரியாக எதிர்கொள்ளக்கூடிய வரத்தையும் எமக்கு தருவீராக. ஆமேன்.
மன்னிக்கும் மனம் தாரும் இறைவா இறைவா.
மன்னிக்கும் மனம் தாரும் இறைவா இறைவா.
பிறருக்கு நாங்கள் மன்னிப்பது எப்படியோ அது அப்படியே, எம் பிழையும் நீர் மன்னிக்கின்றீர் என்பது தானே அருள்வாக்கு.
பிறருக்கு நாங்கள் மன்னிப்பது எப்படியோ அது அப்படியே, எம் பிழையும் நீர் மன்னிக்கின்றீர் என்பதுதானே அருள்வாக்கு.
பாதகன் என் உள்ளம் பாருமையா, தீதர என் குறை தீருமையா.
பாதகனின் உள்ளம் பாருமையா, தீவர என் குறை தீருமையா.
மன்னிக்கவும் நான் மன்னிக்கவும்
உம்மருள் தந்தெம்மை சேருமையா.
மன்னிக்கும் மனம் தாரும் இறைவா இறைவா.
மாலைக்குள் மறைந்திட வேண்டும் என்றார் கோபமும் கொடிய எண்ணங்களும் வேதனைதான் மன்னியாதிருந்தால் கோபங்கள் மறையும் அன்பிருந்தால்.
மாலைக்குள் மறைந்திட வேண்டுமென்றார். கோபமும் கொடிய எண்ணங்களும் வேதனைதான் மன்னியாதிருந்தால் கோபங்கள் மறையும் அன்பிருந்தார்.
நான் என்னை நேசிப்பது போலே எவரையும் நேசிக்க மன்னித்திட.
நான் என்னை நேசிப்பது போலே எவரையும் நேசிக்க மன்னித்திட.
மனமதை தர வேணும் இறை மகனே.
மன்னிப்பின் சிகரம் நீர் தூயவனே, மன்னிக்கும் மனம் தாரும் இறைவா இறைவா.
மன்னிக்கும் மனம் தாரும் இறைவா இறைவா.